அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அஸ்வெசும கொடுப்பனவுக்கான மீளாய்வுக்கான கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உங்களுக்கு இந்த காணொளி அமையும். எங்களோட சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தேவையான மக்களுக்கு போகிற மாதிரி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தெரியும், இலங்கையில் வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவர்களுக்காக இலங்கை அரசாங்கத்தினால் அஸ்வெசும கொடுப்பனவானது தற்பொழுது நடைமுறைப்படுத்தி அஸ்வெசும நலன்புரிகள் மூலம் அது தற்பொழுது கொடுக்கப்பட்டு வருகின்றது. அண்மை காலத்தில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் நடந்த அனர்த்தமானது, அதாவது இலங்கையில் நடந்த டித்வா புயலால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் இலங்கையில் பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அறுநூறு அறுநூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட மக்கள் இறந்தும் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் காணாமலும் போயுள்ளார்கள். இப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அஸ்வெசும முதலாங்கட்ட கொடுப்பனவானது நடைபெற்றது. முதலாங்கட்ட கொடுப்பனவு நடைபெற்று அதனை ஆன்லைன் மூலம் மீண்டும் பதிவு செய்கிறதுக்கான ஒரு செயற்பாடு நடைபெற்றது. முதலாங்கட்டத்தில் அந்த பணம் பெறாதவர்களும் அது தொடர்பாக ஆன்லைன் மூலம் அதை அந்த ஃபோமை நிரப்பி அதை பதிவு செய்கிற ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அல்லது நீங்கள் அது தொடர்பான உங்களோட டிஎஸ் ஆஃபீஸ் பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்குள்ள அந்த அஸ்வெசும நலன்புரி அமைப்பிட்ட நீங்கள் இது தொடர்பான விளக்கங்களையும் கேட்டுக்கொள்ளலாம். அஸ்வெசும ஆன்லைன் மூலம் பதிவு செய்யப்பட்டது நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்குமான காலப்பகுதியில் இந்த ஆன்லைன் மூலம் நீங்கள் இந்த ஃபோம்களை நிரப்பலாம்னு சொல்லி அது தொடர்பான தகவல் வந்து இலங்கையில் முற்றுமுழுதாக அந்த அஸ்வெசும நலன்புரி அமைப்பின் மூலம் பரப்பப்பட்டு இப்போ ஆன்லைன் மூலமும் பல பேர் பதிவு செஞ்சிருந்தாங்க. முதலாம் கட்டத்தில் அந்த பணம் கிடைக்காதவங்க மீண்டும் அதை பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அதாவது நவம்பர் பத்திலிருந்து டிசம்பர் பத்து வரையிலான காலப்பகுதியில் இந்த நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான ஒரு மீளாய்வு செய்யலாம்னு சொல்லி அரசாங்கத்தால் ஒரு செய்தி ஒன்று வந்தது. அதாவது எமது நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கக்குள்ள இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அஸ்வெசும கொடுப்பனவுகளை வந்து மீளாய்வு செய்யுங்க, அதாவது டிசம்பர் பத்தாம் தேதி இடையில மீளாய்வு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தார். அதாவது நீங்கள் அந்த ஃபோமை வந்து ஃபில் பண்ணி ஆஃபீஸில் கொடுத்துருப்பீங்க. அப்படி அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால், அதில் அந்த பணம் கிடைக்கல அல்லது பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் திரும்ப வந்து சரியாக பதிவு செய்யலாம், ஆன்லைன் மூலம் பதிவு செய்யலாம்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது. தற்பொழுது நாங்கள் இந்த காணொலி மூலம் பார்க்குற முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த அஸ்வெசும கொடுப்பனவானது நவம்பர் பத்துலேருந்து டிசம்பர் பத்து வரையிலான காலப்பகுதியில் மீளாய்வு செய்யலாம்னு சொல்லி இருந்தது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாட்டில் ஏற்பட்ட இந்த அனர்த்தம். அப்போ இந்த அனர்த்தம் காரணமாக டிசம்பர் மாதம் முப்பத்தொராம் தேதி டிசம்பர் மாதம் முப்பத்தொராம் தேதி வரைக்கும் அந்த கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே டிசம்பர் மாதம் முப்பத்தொராம் தேதி வரைக்குமான காலத்தில் நீங்கள் அந்த அஸ்வெசும மீளாய்வை வந்து மீண்டும் ஆன்லைன் மூலம் செய்து கொள்ளலாம். ஆகவே இந்த தகவலை அதிகமான ஆட்களுக்கு போய் சேர்ற மாதிரி பகிர்ந்து கொள்ளுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இந்த வெள்ளம், இந்த மண் சரிவால் இலங்கையில் பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து கண்டி, பதுளை மாவட்டங்களில் பல இறப்புகள் நடந்திருக்கு. அதால் வந்து இப்போ அதிகமான ஆட்களுக்கு கொஞ்ச நாளாக இந்த மின்சாரம் இல்லாத பிரச்சனையால் கவரேஜ் இல்லாமல் போனது. அப்படி பல பிரச்சனைகளால் இந்த கால எல்லையை நீட்டி நீடிச்சிருக்காங்க. ஆகவே தற்பொழுது கூட நிறைய பேருக்கு இந்த விஷயம் போய் சேராமல் இருக்கும். இந்த விஷயத்தை நீங்களும் எல்லாருக்கும் போகிற மாதிரி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.